இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல நடிகையான கரிஷ்மா கபூர் அவர்களோட முன்னாள் கணவரான சஞ்சய் கபூர் அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தொண்ணூறு காலகட்டங்களில் பாலிவுட் சினிமாவை கலக்கிக்கிட்டு இருந்தவங்க தான் கரிஷ்மா கபூர். அண்ட் இவங்க அன்றைய ஒரு தேதியில் பெண்களுக்கு முக்கியத்துவம் உள்ள ஏகப்பட்ட படங்களில் நடிச்சிருக்காங்க. ஒரு தேசிய விருது கூட வாங்கியிருக்காங்க. ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற இவங்க சஞ்சய் கபூர் அப்படிங்கிறவங்கள ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் இவங்களோட திருமண வாழ்க்கை ரொம்பவே நல்லபடியாக போயிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இவங்களுக்கு வந்துட்டு ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருந்தாங்க. இரண்டாயிரத்தி பதினாறு போல இவங்களுக்கு டிவோர்ஸ் கிடைச்சிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்தே இப்போ வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் செப்பரேட்டாக தான் இருந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில சஞ்சய் கபூர் அவர்கள் சமீபத்தில் போலோ விளையாட்டு விளையாண்டுட்டு இருக்கும் போது மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்பட்டிருக்கு. சஞ்சய் கபூர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ்மேன். அவர் ஃபாரின்ல தான் இருந்து வந்துட்டு இருக்காரு. அண்ட் அங்கே அவர் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க டைம்லலாம் வெளில போயிட்டு ஒரு சில விஷயங்கள் விளையாடுவார். அண்ட் அப்படி போலோ அவர்கள் விளையாண்டுட்டு இருந்திருக்காரு. அண்ட் அந்த ஒரு டைமில் அவருக்கு சடனாக மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. அவர் ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிருக்காங்க. பட் அங்கே டாக்டர்ஸ் செக் பண்ணி பார்த்துட்டு இறந்து போயிட்டாரு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு நியூஸை அஃபிஷியலாக அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதில் ரொம்பவே சோகமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் இறந்து போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி தான் அவரோட சோசியல் மீடியா பேஜில் இந்தியாவில் நடந்த பிளேன் கிரேஷை பற்றி ரொம்பவே எமோஷனலாக ஸ்டோரி போட்டிருந்தாரு. அண்ட் அடுத்த பத்து நிமிஷத்துலேயே அவர் இறந்து போனார் அப்படிங்கிறது எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு புறம் இருக்க ஆக்ட்ரஸ் மல்லிகா அவர்களை பற்றி சமீபத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. tamil சினிமாவில் ரொம்பவே முக்கியமான ஹீரோயின்களில் ஒருத்தர் தான் மல்லிகா அவர்கள். இவங்க ஏகப்பட்ட குணச்சித்திர வேடங்கள் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக விஜய் சாரோட சேர்ந்து இவங்க திருப்பாச்சி படத்தில் அவருக்கு தங்கச்சியாக நடிச்சிருப்பாங்க. இந்த ஒரு படம் இவங்களுக்கு இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஒரு டேர்ன் ஓவராக மாறினுச்சு, மிகப்பெரிய ஒரு சேஞ்சாக கிடைச்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த படத்தை தொடர்ந்து அவங்க tamil சினிமாவில் ஏகப்பட்ட குணச்சித்திர வேடங்கள் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தெலுங்கு சைடு போயிருந்தாங்க, மலையாளம் சைடு அவங்க மிகப்பெரிய ஒரு ஹீரோயினாக இருந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மலையாளத்தில் இவங்க ஒன்று ரெண்டு படங்களையுமே இயக்கியிருக்காங்க. இப்படி மல்லிகா அவர்கள் தொடர்ந்து சினிமா துறையில் ஏகப்பட்ட வருஷம் பல விஷயங்களை பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில சமீபத்தில் இவங்க ஃபேமிலியோட இருக்கக்கூடிய ஒரு பிக்சர் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தி இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அவங்க ஆள் அடையாளமே தெரியாத அளவுக்கு டோட்டலி மாறி போயிருந்தாங்க. மல்லிகா அவர்களுக்கு மேரேஜ் ஆகியிருக்கு. அவங்களுக்கு கிட்டத்தட்ட இரண்டு பையன்ங்க இருக்காங்க. அவங்க கூட இருக்க மாதிரியான ஒரு பிக்சர் தான் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பல வருஷம் கழிச்சு அவங்கள ரசிகர்கள் பார்க்கவும் ஆள் அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறிட்டாங்க. அப்போ வந்து ரொம்பவே ஒல்லியாக இருப்பாங்க, இப்போ வந்து நல்லா வெயிட் போட்டுட்டாங்க. முன்ன மாதிரி நீங்கள் மறுபடியும் நிறைய படங்கள் எடுக்கணும், நிறைய படங்களை நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் கூடிய சீக்கிரமே இவங்க ஏதாவது கெஸ்ட் அப்பியரன்ஸ் வந்தாலோ அப்படின்லாம் ஒரு சில படங்கள் நடித்தாலோ ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கு இவங்க திருப்பாச்சி படத்தில் நடிச்சது ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.